அன்பார்ந்த my we three ads குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு காலை அறிவிப்பு அன்பார்ந்தங்கிற சேனல் வந்துச்சு. நிறைய பேர்த்துக்கு மகிழ்ச்சியாக இருக்கீங்க, கொஞ்சம் பேர் குழப்பமாக இருக்கீங்க, சிலர் வந்து என்ன நடக்குதுன்னு தெரியலன்னு சொல்லி கன்ஃபியூஸில் வந்து கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறீங்க. ஸோ அது சார்ந்த எல்லா கேள்விகளுக்கும் என்னுடைய பதில் என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ கொஞ்சம் லென்த்தாக இருந்தாலும் பொறுமையாகவும் முழுமையாகவும் கேளுங்க, அப்போ உங்களுக்கு பல கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இன்னைக்கு காலையில் அந்த அன்பார்ந்த சேனலில் ஒரு செய்தி வந்துச்சு. அதாவது guruji doctor S V Vijayaraghav அவங்க தான் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறத அறிவிச்சிருக்காரு. ஸோ இந்தியாவில் யார் வேணால் கட்சி ஆரம்பிக்கலாம். ஸோ அந்த வகையில் அவரும் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்முடைய சார்பில் அவருடைய கட்சி சிறப்பாக வர்றதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நம்ம நிறுவனத்தின் சார்பில். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னா, இந்த அன்பார்ந்த சேனல் ஏன் வந்துச்சு? மைவி த்ரீல ஒரு செயல் திட்டத்தில் ஒரு இடையூறு வருது. அதை போய் வந்து நம்ம முறைப்படி கமிஷன் ஆஃபீஸில் கேட்க போகிறோம். பட் கூட்டமாக போனது தப்பு அப்படிங்கிறனால சில நடவடிக்கைகள் அரசு எடுக்குது. ஸோ அதுக்கு கட்டுப்பட்டு சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணி செய்கிறோம். அந்த கேப்பில் ஆரம்பித்த சேனல் தான் அன்பார்ந்த. அது எனக்கு ஆரம்பிச்சே தெரியாது. ஏன்னா நான் எப்போ சிறைக்கு போனோம் அதுக்கப்புறம் தான் சேனலை உருவாயிருக்கு. ஸோ அதுக்கு அப்படியே அடுத்தடுத்து வீடியோ நிறையா போட்டிருக்காங்க. நான் கூட இந்த வீடியோஸ் முழுசாக பார்த்து முடிக்கல, ஒன்று ஒன்று தான் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ கொஞ்சம் ஒர்க்கை பார்த்துக்கிட்டு அதையும் பார்த்துட்டு இருக்கேன். அந்த சேனல் வழியாக பல கேள்விகளை வந்து guruji அவர்கள் முன் வச்சு கேட்டாங்க. அப்போ தான் யார் இந்த guruji கொஞ்சம் கேள்வி வருது. கொஞ்சம் பேருக்கு வந்து இவர் புதுசாக பார்த்தாங்க, கொஞ்சம் பேர் மகிழ்ச்சியாக பார்த்தாங்க. இதெல்லாம் நடந்தது. ஸோ அவரும் பல கேள்விகளை யாரெல்லாம் அந்த யூடியூப்ல பேசுனாங்க அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வச்சார். சில கேள்விகளுக்கு பதில் சொன்னாங்க, சில கேள்விக்கு பதில் சொல்ல ஒரு கருத்து யுத்தம் நடந்துருந்துச்சு. அது இன்னும் முடிஞ்ச மாதிரி தெரியல, அது கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது திடீர்னு இன்னைக்கு காலையில் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நான் ஒரு தேசிய கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டார். அந்த கட்சி பேருன்னு அவர் சொல்ல, மேபி எப்போ சொல்லுவாருன்னு தெரியல, நானும் ஆவலாக வெயிட் பண்ணுறேன். பட் என்னன்னா அவர் அறிவிச்சிட்டார், ஒரு தேசிய கட்சி ஆரம்பித்து நான் மக்களுக்கு நல்லது பண்ணுறதை ஒரு அரசியல் ஒரு அங்கீகாரத்தோடய பண்ண விரும்புகிறேன், ஒரு அரசியல் பேனர்லேயே பண்ண விரும்புகிறேன் சொல்லி அறிவிச்சிட்டார். இப்போ என்ன கேள்வினா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த செயல் திட்டத்தை உருவாக்கிய guruji அவர்களுக்கும் இப்போ நான் பேசிட்டு இருக்கிற சக்தியானந்தனுக்கும் மைவீத்திற்கு மேலே என்ன சம்பந்தம் ஒரு கேள்வி ஜென்ரலாக இருந்துகிட்டே இருக்குது. ஆளுக்கு ஒன்று சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி என்னன்னா, இந்த வீடியோவில் என்ன எங்களுக்குள்ள உறவுங்கிறத நான் ஓப்பனாக தெளிவாக சொல்லிடுறேன், கிளியராக கேட்டுக்கங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நான் ஏற்கனவே கடந்த இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே மார்க்கெட்டிங் ஃபீல்டில் ஒர்க் பண்ணுற ஒரு நபர். எனக்கு வந்து மார்க்கெட்டிங்னா அவ்வளோ ஈகராக செய்கிற ஒரு நபர். அப்படி நான் என்னோடய ட்ராக்கில் போயிட்டு இருக்கும்பொழுது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தற்செயலாக ஒரு பிஸ்னஸுக்காக மீட் பண்ண ஒரு நபர் தான் நம்ம guruji அப்படிங்கிற டாக்டர் எஸ் வி விஜயராகவ் அவங்க. என்னென்னா, என் நண்பர் மூலியமாக அவர் அறிமுகமாகறாரு. அவர் கம்பெனி வச்சுக்காரு, விர்ச்சுவின் இ மார்க்கெட் கம்பெனி வச்சுக்காரு. நிறைய ப்ராடக்ட்ஸ் இருந்தாங்க. ஸோ அந்த கம்பெனியில் போய் நான் பிஸ்னஸ் பண்ணுறக்காக ஜாயின் பண்ணி ஒரு மெம்பராக வேலை செய்ய ஆரம்பிச்சேன். ஸோ அப்படி தான் எங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் அறிமுகமாகுது, படிப்படியாக டெவலப் ஆகுது. அந்த கம்பெனியோட பிரான்ச் வந்து கோயம்புத்தூரில் சித்தாபுதூரில் போடுறாங்க. அந்த பிரான்ச் இன்சார்ஜாக நான் செயல்பட ஆரம்பிக்கிறேன். ஸோ படிப்படியாக டெவலப் ஆகி வளர்ந்து வரும்போது தான் ஒரு லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் கான்செப்ட் சொல்லிட்டு ஊருக்குள்ளே புது புது கம்பெனி நிறைய உருவாகி மார்க்கெட்டையே கொலாப்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்போ மக்களை கம்யூனிகேட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாருன்னா ஒரு சேனல் ஆரம்பிக்கிறாரு. அப்படி ஆரம்பிக்கப்பட்ட சேனல் தான் we three online TV. அந்த சேனல் ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரி மாதம். அப்போல்லாம் கோவிட்டுக்கு உலகத்திலே கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நவம்பரில் தான் கோவிட்டுக்கு வார்த்தையே வெளியே வர ஆரம்பிக்குது. எங்கன்னா சீனாவில் இருக்கிற ஊஹானில். அப்படி படிப்படி டெவலப் ஆகி எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோமே. ஸோ அந்த சேனல் ஆரம்பிக்கும் போது கோவிட் கிடையாது. அப்போ அந்த சேனலுடைய கான்செப்டே என்னன்னா, ஒவ்வொரு ஹோட்டலுக்கும் எல்லா மெம்பர்ஸும் எல்லா இடத்துலையும் மீட் பண்ணணும், அதோடைய கம்பல்சரி மீட் பண்ணணும் சொல்ல ரூல்ஸோட இன்னும் நிறைய கண்டிஷன்ஸோட தான் அந்த சேனல் ஆரம்பிச்சு ஒரு செயல் திட்டம் இருந்தது. அதில் முழுக்க முழுக்க மோட்டிவேஷன் வீடியோ ப்ளே பண்ணி ஒரு பர்டிகுலர் டைமுக்குள்ளே பார்க்க சொல்லி ஒரு சிஸ்டம் ஃபார்ம் பண்ணி நிறைய கண்டிஷன்ஸோட அந்த சேனல் வந்து இயங்குச்சு. அதில் நிறைய பேர் மெம்பர் ஆனாங்க. அப்படி ஒன் பை ஒன் மெம்பர் ஆகி டெவலப் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அப்படி போகும்போது தான் கோவிட் ஒன்று அந்த நிறுவனம் ஃபேஸ் பண்ணுது. அதுக்கப்புறம் கோவிட் டூவை ஃபேஸ் பண்ணுது. இப்படி அடுத்தடுத்து ஃபேஸ் பண்ணும்போதெல்லாம் அந்த நிறுவனம் எந்த தடையும் இல்லாமல் நடந்துகிட்டே இருந்துச்சு. என்ன கோவிட் இருந்தாலும் அதை ஓவர் கம் பண்ணி நடத்தினாங்க. கோவிட் த்ரீ வரும்போது தான் அந்த இடத்துல அங்கேயும் ஒரு லாக்டவுன் வருது. ஸோ அப்படி ஒரு லாக்டவுன் வந்து திரும்ப ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸில் லாக்டவுன் ரிலீஸ் பண்ணி அவங்க ரன் பண்ணாங்க. பட் இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, அடுத்தடுத்து ஏற்கனவே கடந்த காலம் நிறைய எக்ஸ்பீரியன்ஸோடு வந்தேன்னா திரும்ப வந்து ஒரு விஷயத்தை பின்னால் ஃபாலோ பண்ணி பண்ணுறத விட இண்டிவிஜுவலாக பண்ணலாம்னு முடிவுக்கு வரும்போது, சரி எங்கே வச்சு பண்ணலாம், யாரை வச்சு பண்ணலாம் யோசிக்கும் போது, இப்போ அந்த வீட்டு ஆன்லைன் டிவியில் நான் என்னவா இருந்தேன்னா மார்க்கெட்டிங் டேரக்டராக இருந்தேன். இப்போ டோட்டல் டீம் என் டீம் தான். அப்போ எங்கிட்ட ஒரு டீம் இருக்குது. இது ஒரு களத்தை மட்டும் கரெக்டாக அமைச்சிட்டோம்னா இனிஷியல் மூமெண்ட்டை சிறப்பாக செஞ்சிடலாம் அப்படிங்கிறக்காக என்ன பண்ணுறேன்னா நேரடியாக போய் guruji அவங்ககிட்டே பேசுகிறேன். சார் இந்த மாதிரி வந்து உங்கள்கிட்ட இவ்வளோ ஒர்க் பண்ணேன், இப்போ இண்டிவிஜுவலாக நான் சில விஷயங்கள் பண்ண விரும்புகிறேன். ஸோ அப்படி பண்ண நினைக்கிறேன், எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுங்க, என்ன சப்போர்ட் வேணும், என்ன பண்ண போகிறேன்னு கேட்டார். இப்போ எங்கள் டீம் ஆல்ரெடி இருக்குது, அந்த டீம் எடுத்துகிட்டு ஒரு விஷயத்தை டெவலப் பண்ண போகிறேன். அந்த டெவலப் பண்ணல ஏற்கனவே வீட்டு ஆன்லைன் ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா, அதில் நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் இல்லாமல் இன்னும் மக்களுக்கு எளிமையாக எல்லா மக்களும் செய்யக்கூடிய விஷயமா யாருமே லாஸ் ஆகாத அளவுக்கு ஒரு சில விஷயங்கள் நான் யோசிச்சிருக்கேன். ஸோ அந்த மெத்தேடில் பண்ணுறதுக்கு நான் விரும்புகிறேன். ஸோ அதுக்கு ஒரு விஷயத்தை எனக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்க. என்ன சப்போர்ட் வேணும்னு கேட்டார். ரெண்டு விஷயம் தான் சப்போர்ட் தேவை. ஒன்று என்னென்னா, இந்த நிறுவனத்தை நான் வந்து மார்க்கெட்டிங் டெவலப் பண்ணுறதுல எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்கனவே பல வருஷம் இருக்குது, நான் பண்ணிட்டு போயிடுவேன். ஆனால் நிறுவனத்தை உருவாக்குறதுல அதை ரிஜிஸ்டர் பண்ணுறதுலாம் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதனால, இது உங்களுக்கு ஏற்கனவே அனுபவம் இருக்கிறனால அதை நீங்கள் பண்ணி கொடுங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் வேணும், அந்த டெக்னிக்கல் டீம் வேணும்னு சொல்லும்போது உங்கள்கிட்ட ஒரு சாஃப்ட்வேர் டீம் இருக்கு இல்லையா, அவங்கள அறிமுகப்படுத்தி வைங்க, நான் என் பிஸ்னஸ் யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்குறேன். சரி ஓகேன்னு பண்ணி கொடுத்தாரு. எது சாஃப்ட்வேர் டீம் அறிமுகப்படுத்தி வச்சாரு. ப்ளஸ் என்னன்னா இந்த ரிஜிஸ்ட்ரேஷனை சப்போர்ட் பண்ணி எனக்கு எல்லாம் பண்ணி கொடுத்தாரு. ஸோ இந்த விஷயம் செஞ்சதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் அவரை என் கம்பெனியோட ஃபவுண்டர்னு சொல்லி நாங்கள் கொண்டாடுறோம். அதை அவரும் ஏற்றுக்கிட்டார். இது ஒன்று நடந்தது. இப்படி போயிட்டு இருக்க விஷயத்தில் அவர் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்ததுமே இமீடியட்டாக வந்து two to three months full charge நான் எடுத்துக்கிட்டு இப்போ முழுக்க முழுக்க அது என்னோட கண்ட்ரோல் பிஸ்னஸ் கொண்டு வந்து எனக்கு யார் டைரக்டர் வேணுமோ அவங்கள உள்ள ரீப்ளேஸ் ரீப்ளேஸ் பண்ணி நான் சிறப்பாக நடத்தி இன்னவே நடத்திட்டு இருக்கேன். எல்லாம் உங்களுக்கு தெரியும். இடையில வந்து my Vidya's media private limited ஆரம்பித்த கம்பெனியை ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் my வித்தியாச மார்க்கெட்டிங்காக நான் வந்து சேஞ்ச் பண்ணி பிஸ்னஸ் கொண்டு போயிட்டு இருக்கேன். ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. பல பேர் கண்ணு உறுத்தும் விதமாக, பல பேர் என்னடா பண்ணுறாங்கன்னு சொல்லி வியக்கும் விதமாக நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ இப்படி தான் எனக்கு அவர் ரிலேஷன்ஷிப். இன்னைக்கு வரைக்கும் நான் அவர் வந்து ஃபவுண்டராக தான் கொண்டாடிட்டு இருக்கேன். எல்லா மக்களுக்கும் அப்படி தான் அறிமுகப்படுத்தியிருக்கேன். எவ்வளோ முக்கியமான விஷயம், என்னுடைய எல்லா நிகழ்ச்சியிலும் சீஃப் கெஸ்ட்டாக அவர் தான் கூப்பிட்றேன். ஸோ எல்லாமே சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு.
பட் இப்போது அவர் கட்சி அறிவிச்சிட்டார், தான் ஒரு கட்சி ஆரம்பித்தா சொல்லிட்டார். அந்த கட்சி என்ன பேருங்க அவர் சொல்லிட்டோம். மற்றபடி கட்சி அறிவிச்சா சொல்லும்போது இதுக்கப்புறம் வந்து அவர் என்னவா இருப்பார், எப்படி என் கூட ட்ராவல் பண்ண கொஸ்டின் இருக்கு இல்லையா? ஸோ அப்போ அவர்கிட்ட பேசுகிறேன் இன்னைக்கு, சார் இந்த மாதிரி வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டிங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள். அதே சமயத்தில் இனிமேல் வந்து எப்படி சார் நம்ம ரிலேஷன்ஷிப் டெவலப் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பேசும்போது அவர் என்ன சொன்னார்னா, இது வரைக்கும் கட்சி ஃபவுண்டர்னு சொன்னீங்களே, நான் ஏற்றுக்கிட்டேன், ஆனால் இனிமேல் ஒரு வட்டத்துக்குள்ளே இருக்க நான் விரும்பலை. ஸோ வந்து நான் இந்திய லெவலில் மக்களை சந்திச்சு இந்திய லெவலில் வேலை செய்ய ஆரம்பிக்கிறேன். அதனால் வந்து என்னென்னா ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள இருக்க விரும்பலை. ஸோ இனிமேல் ஃபவுண்டர்னு எனக்கு இருக்கிற ஒரு செயல் திட்டத்திலிருந்து விடுபட விரும்புகிறேன், என்னை ரிலீஸ் பண்ணி சொன்னார். எனக்கு அது நியாயம் பட்டுச்சு. ஸோ அதனால் இப்போ மக்கள் டிக்ளேர் பண்ணுறேன், இனிமேல் டாக்டர் எஸ் வி விஜயராகவன் என்கிற நம்ம guruji மைதர் ஃபவுண்டர் கிடையாது. இனிமேல் அவர் நம்ம ஃபவுண்டருங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தக்கூடாது. First point. Same time என்னன்னா, இந்த கட்சியில் ஏன் ரோல் என்ன ஒரு கேள்வி இருக்குமா இல்லையா? நான் திரும்ப சொல்கிறேன், என்னுடைய ரோல் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க my வித்யாஸ் மார்க்கெட்டிங்கை டெவலப் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள உலகின் நம்பர் ஒன் கம்பெனியாக கொண்டு வரது மட்டும்தான் என் நோக்கமே ஒழிய கட்சி செயல்படுறதெல்லாம் எனக்கு பெரிய ஈடுபாடு கிடையாது, எனக்கு அது நேரமும் கிடையாது, அதெல்லாம் செய்யவும் முடியாது. ஸோ மொத்தத்தில் நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் ஆரம்பித்த கட்சியை சிறப்பாக அவர் நடத்திட்டோம், அதுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். பட் சேம் டைம் என்னால் போய் அதில் செயல்பட முடியுமான்னா I have no time, because எனக்கு நிறைய லாட் ஆஃப் கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதை தான் கவனிக்க போகிறேன். ஸோ முழுக்க முழுக்க அந்த கட்சி அரசியலுக்குள்ளே நான் போக போகிறது கிடையாது. எனக்கு ஓட்டு இருக்குது, எலெக்ஷன் வரும், அன்னைக்கு நான் ஓட்டு போடுவேன், அது வேறு விஷயம். அதுதான் என் அரசியல். அதை தாண்டி வேறு எந்த மட்ட வட்டமோ மாவட்டமோ நிறைய இருக்கும், அதெல்லாம் எனக்கு எதுவும் தேவையில்லை. முழுக்க முழுக்க என் சிந்தனை எங்கே இருக்குன்னா, my வித்யாஸ் மார்க்கெட்டிங் கம்பெனியை நான் நினச்ச அந்த இடத்துக்கு, that means உலகின் நம்பர் கம்பெனியை மாற்றுறதுக்கு என்ன வழியோ அதை மட்டும்தான் நான் யோசிக்க போகிறேன், அதுக்குள்ள செயல்பட போகிறேன். ஏன்னா அதுக்கு தான் எனக்கு நேரம் இருக்குது, சுலபமாக அதுக்கே எனக்கு நேரம் இல்லை. ஸோ என்னோட கிளியர் ஸ்டேட்மெண்ட், guruji கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா அந்த கட்சியில் போய் எந்த பொறுப்பெடுத்து நான் வேலை செய்ய போகிறதில்ல. நானும் ஒரு உறுப்பினராக, that is ஒரு சமூக அக்கறை கொண்ட ஒரு நபராக, ஒரு இந்திய பிரஜையாக எனக்கு ஓட்டு வரும்போது நான் யாருக்கு போடணுமோ அந்த ஓட்டை போடுவேன். மற்றபடி முழுக்க முழுக்க என்னுடைய கவனம்ங்கிறது நம்முடைய பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டில், that is my V three ads marketing business டெவலப்மெண்ட்டில் மட்டும் தான் இருக்க போகுது. ஸோ நான் கட்சி அரசியல் போய் நேரடியாக ஈடுபட போகிறது கிடையாது. இது ஃபஸ்ட்டு கிளியர் ஸ்டேட்மெண்ட். கூடவே என்ன அப்படின்னா, இப்போ நம்ம கம்பெனியில் இருக்கிற மெம்பர்ஸ் இருக்கீங்க, நாங்கள் அந்த கட்சிக்கு போகலாமா அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஏற்கனவே கட்சி இருப்பீங்க தானே, தேசிய கட்சியாக ஏற்கனவே இந்திய தேசிய காங்கிரஸ் இருக்குது, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குது, பிஜேபி கட்சி இருக்குது, இன்னும் பல கட்சிகள் இருக்கும் தேசிய கட்சியாக. அதுவும் மாநில கட்சிகள் மாநிலத்துக்கு மாநிலம் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் யார் வேணா இருக்கலாம் தானே. இதை நான் கேட்டிருக்கேன், நீங்கள் எந்த கட்சின்னு கேட்டிருக்கேன்னா, எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டீங்க, எந்த கட்சியில் வேலை செய்கிறீங்க, வட்டமா மாவட்டமா நான் கேட்டுக்கிறேன்னா நான் கேட்க போகிறது இல்லை. ஏன்னா ஒவ்வொரு நபருக்கும் உரிமை இருக்குது, ஒரு கட்சி இருக்கிறதுக்கோ அதை பற்றி பேசுற உரிமைக்கு சொல்லும்போது ஆஸ் அ மெம்பராக உங்களுக்கு உரிமை இருக்குது. உங்களுக்கு இப்போ guruji ஆரம்பித்த கட்சியோட கொள்கையும் கோட்பாடும் அவர் செயல் திட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஆதரவு கொடுங்க, பிடிக்கலையா வேடிக்கை பாருங்க, அது உங்கள் விருப்பம். ஸோ மொத்தத்தில் நீங்கள் என்ன பண்ணலாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்க. இதில் நான் வழிகாட்டுறக்கோ அது தடுக்கிறக்கோ நான் ஆள் கிடையாது. ஸோ தெளிவாக சொல்கிறேன், அவர் ஆரம்பித்த கட்சியில் நீங்கள் என்ன பண்ணலாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. அது கருத்து சொல்கிறதுக்கான வாய்ப்பை நான் எடுத்துக்க விரும்பலை. ஸோ முழுக்க முழுக்க உங்கள் விருப்பம். அது எப்பவுமே நம்ம கம்பெனியில் ஆப்ஷன் கொடுத்துருக்க மொழியை கம்பல்சன் பண்ண மாட்டோம். ஸோ அப்படி பிஸ்னஸ்குள்ளே வச்சிருக்கும் போது இதெல்லாம் உங்கள் முடிவு. உங்கள் வாழ்க்கையில் அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது அது சார்ந்த முடிவை நீங்களே எடுத்துக்கங்க. இதில் எந்த கருத்து நான் சொல்ல போதில்லை. ஆனால் ஸ்ட்ரிக்டாக ஒன்று சொல்கிறேன், நம்ம மெம்பர்ஸ் நீங்கள் அந்த கட்சிக்கு போகிறீங்களா, ஓகே, உங்கள் விருப்பம். ஆனால் அங்கே போயிட்டு வந்துட்டு நம்முடைய ஆஃபீஸ் எங்கே உட்காந்துட்டு அந்த கட்சியை பற்றி பேசுகிறதோ, அந்த கட்சிக்கு ஆள் சேர்த்துறதோ, அந்த கட்சியை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதோ முற்றிலும் தவிர்த்துருங்க. ஏன்னா நம்ம ஆஃபீஸ் myv3ads marketing business develop பண்ணுறது வச்சுக்கணும் இல்லையா, கட்சி ஆஃபீஸ் கிடையாது. ஸோ உங்கள் கட்சி விருப்பம் எதுவாக இருந்தாலும் ஆஃபீஸுக்கு வெளியே வச்சுக்கோங்க. ஆஃபீஸ்க்குள்ளே கட்சியை பற்றி எக்காரணத்து கூட பேசக்கூடாது. ஏன்னா இது கட்சிக்கான ஆஃபீஸ் அல்ல, முழுக்க முழுக்க பிஸ்னஸ்க்கான ஆஃபீஸ். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் ஒரு கட்சி பேசுவீங்க, அவர் மெம்பராக இருப்பார், வேறு கட்சியில் இருப்பார், அவர் தேவையில்லாம ஆர்கியூ பண்ணுவார். இதெல்லாம் வேண்டாத வேலை. ஸோ முழுக்க முழுக்க தவிர்க்க வேண்டிய, நான் தெளிவாக சொல்கிற விஷயம், எங்கேயுமே கம்பெனி அலுவலகங்களில் இந்த கட்சியை பற்றின பேச்சுவார்த்தை இருக்கவே கூடாது. ஆகவே நண்பர்களே, நீங்கள் உங்கள் முடிவை உங்கள் விருப்பம் போல் எடுத்துக்கங்க. நீங்கள் ஏற்கனவே எந்த கட்சி இருந்தாலும் சரி, இல்லை இனிமேல் எந்த கட்சிக்கு போனாலும் சரி, அது முழுக்க முழுக்க உங்கள் விருப்பம் சார்ந்தது. அதில் நான் தலை ஏற்கனவே தலையிடவும் இல்லை, இனிமேல் தலையிட போவதும் இல்லை. ஏன்னா அரசியல் என்பது அவரவர் முடிவை சார்ந்தது. யாருக்கு ஓட்டு போடலாம் அவங்க முடிவு எடுக்கணும், யாரை ஆதரிக்கலாம் அவங்க முடிவு எடுக்கணும். இதில் போய் நம்ம யாரையும் நெருக்கடி கொடுக்குறக்கோ இல்லை கைடு பண்ணுறக்கோ நாம் ஆள் கிடையாது. ஸோ என்னுடைய தெளிவான முடிவு என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் அது உங்கள் விருப்பம். ஆனால் எந்த கட்சியில் இருந்தாலும் ஆஃபீஸில் கட்சியை பற்றி பேசக்கூடாது. நீங்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் அது இந்த கட்சிக்கும் பொருந்தும். ஏன்னா நம்முடைய பிஸ்னஸ்ங்கிறது அனைவருக்குமானது. அப்படி இருக்கும்போது அனைத்து கட்சி மெம்பர்ஸ் நம்மகிட்ட இருப்பாங்கன்னு சொல்லும்போது ஏதோ ஒரு கட்சியை பற்றி அலுவலகத்தை பேசி ஒன்றுக்கு ஒன்று டிஸ்கஸ் பண்ணி அது தவறான ஒரு முரண்பாடான சிந்தனை உருவாக்கக்கூடாது. ஸோ அதில் நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். இது என்னோட நிலைப்பாடு என்ன அப்படின்னா, திரும்ப வலியுறுத்தி சொல்கிறேன், அவர் ஆரம்பித்த கட்சியை அவர் டெவலப் பண்ணுவார். அவர் ஆரம்பித்த கட்சி கொள்கையை மக்கள் கொண்டு சேர்த்துவார். அவர் ஆரம்பித்த கட்சியை மக்கள் ஏற்றுக்கிட்டால் அது அடுத்த லெவல் போவார். இது எல்லாமே அவருக்கும் மக்களுக்குமானது. இதில் எனக்கு ஒரு ரோலும் கிடையாது. ஸோ திரும்ப திரும்ப சொல்கிறேன், my வித்யாஸ் மார்க்கெட்டிங் நிறுவனத்தை உலகின் நம்பர் ஒன் கம்பெனியாக கொண்டு வரது மட்டுமே என் குறிக்கோள் இருக்குது, என் லட்சியத்தில் இருக்குது, என் சிந்தனையில் இருக்குது. ஸோ அதை நோக்கி தான் நான் செயல்பட போகிறேன். ஸோ அது மட்டும்தான் என்னோட லட்சியத்தில் இருக்குது. ஓகேங்களா? திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஸோ எந்த குழப்பத்தையும் யாரும் ஏற்படுத்திக்க வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு எந்த விருப்பமோ அதை நீங்கள் செய்யுங்க. எல்லாமே அவரவர் விருப்பத்துக்கு உட்பட்டது. கிளியருங்களா? இப்போ எனக்கு அவருக்கு என்ன பந்தம்னா, அவர் ஒரு ஆன்மீகவாதி, அவர் என் வாழ்வியல் வழிகாட்டி. இன்றைக்கி அவர் வந்து கன்னிவாடியில் ஒரு கோயில் வச்சிருக்காரு. மாதத்துக்கு இரண்டு முறை பஞ்சமி பூஜை நடக்கும். நானும் தான் போவேன், ஒரு பக்தனாக போவேன், போய் சாமிட்டு வருவேன். ஸோ இதை நான் எப்பயுமே அவர் கூட பந்தம் எனக்கு இருக்கும். அதை தாண்டி நம்ம கம்பெனிக்கான ப்ராடக்ட் சப்ளையராக அவர் இருக்கார். சித்வா கம்பெனி தான் ப்ராடக்ட் சப்ளை பண்ணது, அவர் ஓனர் அவர் தான். ஸோ அந்த ரிலேஷன்ஷிப் எங்களுக்குள்ளே எப்பயுமே இருக்கும். ஸோ இதை நான் தெளிவாக மெயின்டைன் பண்ணிக்குவேன். மற்றபடி அந்த அரசியல் கட்சிக்குள்ள போய் நான் செயல்படுவதோ பொறுப்பெடுப்பதோ அதை பிரச்சாரம் பண்ணுவதோ நான் செய்ய போவது கிடையாது. Because எனக்கு அதுக்கு நேரம் கிடையாது. ஸோ முழுக்க முழுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள myv3ads marketing கம்பெனியை உலகின் நம்பர் கம்பெனியை மாற்றுறது மட்டுமே என் லட்சியத்தில் இருக்குது, என் மனசில் இருக்குது. ஸோ அதை நோக்கி செயல்பட போகிறேன். ஸோ நீங்களும் தெளிவாகிக்கங்க. யாரோ விமர்சனம் எப்படி வேணால் பண்ணலாம், இதுக்காக அது, அதுக்காக இது, எதுக்காக எதுவும் கிடையாது. இயற்கை என்ன நினைக்குதோ, இறை என்னைக்கு அது நடக்கும். அது ஒன் பை ஒன் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதில் எனக்கு நானாக ஏற்படுத்திக்கிட்ட ஒரு டார்கெட், எனக்கு நானாக முடிவு பண்ண ஒரு ஃபோக்கஸ் என்னன்னா, இந்த கம்பெனியை, மக்கள் நிறுவனத்தை, மக்களுக்கான நிறுவனத்தை உலகின் நம்ம கம்பெனி கொண்டு வரும்போது நம்ம கம்பெனி வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கும், அந்த கம்பெனி நம்பி இருக்கிற மக்களுடைய வாழ்க்கை தரம் எந்த அளவுக்கு இருக்கும், எவ்வளோ பெருசாக இருக்கும் சொல்லி என்னுடைய சிந்தனைகள் இருக்குது. அதை நான் கற்பனையில் மட்டும் வைக்காமல் நிஜத்தில் செஞ்சு காமிக்க தான் நான் ஆசைப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கேன். டெஃபினட்டாக இதை உங்கள் ஒத்துழைப்போடு, இறை சக்தி கொண்டு, இயற்கை சக்தி கொண்டு, மக்கள் சக்தி கொண்டு செஞ்சு முடிப்பேன். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம். எல்லாமே சரியாக நடந்துட்டு இருக்குது, இனிமேலும் சரியாக நடக்கும். இறுதியான செய்தி என்ன அப்படின்னா, நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கட்சி ஆரம்பித்து அறிவிச்சிட்டார். அது என்ன கட்சின்னு சொல்லட்டும், அது கட்சி கொள்கைகளை சொல்லட்டும், எதுவாக இருக்கட்டும். பட் நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்க சொல்லும்போது அவர் நல்ல நோக்கம் நிறைவேற நம்மளோட வாழ்த்துக்கள் அப்படி சொல்லுவோம். அதை தாண்டி யாருக்கு வந்து விருப்பம் இருக்குதோ நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கங்க. பட் என்னை பொறுத்தளவுக்கு மீண்டும் தெளிவாக சொல்கிறேன், என்னுடைய ஒரே லட்சியம், ஒரே நோக்கம், ஒரே கவனம், myv3ads marketing நிறுவனத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே உலகின் நம்பர் ஒன் கம்பெனியாக கொண்டு வரணும். அது மட்டும்தான் என் மனசுக்குள்ள இருக்குது. அதுக்கு தான் எனக்கு நேரம் இருக்குது. ஸோ என்னோட செயல்பாடு அதுக்குள்ளே தான் இருக்கும். அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். மற்றபடி யார் என்ன சொன்னாலும் இதை திருச்சி பேசலாம், மடை மாற்றி பேசலாம், ஏதோ விதத்தில் வந்து லிங்க் பண்ணி பேசலாம், அது எதுவுமே உண்மை கிடையாது. நான் என் பாதையில் தெளிவாக சென்று கொண்டிருக்கிறேன். மீண்டும் தெளிவாக செல்வேன். நன்றி, வணக்கம்.